வணக்கம், இது kavattai talks. San Francisco வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக நாடுகள்லேயே முக்கியமான நகரம். அதாவது வந்து உலகத்தில் உள்ள நகரங்கள்லேயே முக்கியமான நகரம் இந்த சான் பிரான்சிஸ்கோ நகரம். இங்கே வந்து டூரிஸ்டுகள் வந்து வருஷம் வருஷம் வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே வராங்க அப்படின்றத வந்து டேட்டா சொல்லுது. இந்த டூரிஸ்டுகள் அதிகமாக வந்து பயன்படுத்தக்கூடிய வந்தாங்கன்னா இதில் ஏறி ஆகணும். பழனி போனால் ரோப் கார் ஏரியா ஆவாங்கல்ல, அதே போல் இங்கே வந்து கேபிள் கார் மிக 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 பழமையான ஒன்று. இது வந்து மிக மிக பழமையான ஒன்று அப்படின்றது இங்க எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. இதுல இந்த கேபிள் கார் வந்து முதல்ல எப்படி யூஸ் பண்ணாங்க அப்படின்னா, இங்க வந்து நிலக்கரி நிறைய கிடைச்சது. நிலக்கரியை வந்து இங்க இருந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு தூக்கி போறதுக்கு தேவைப்பட்டு, அப்புறம் போக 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 நிலக்கரி எதுவுமே கிடைக்கல. அப்ப இது என்ன பண்றது அப்படின்னு தெரியல. அப்புறம் வந்து பஸ்ஸுகள், அதாவது வந்து பொது போக்குவரத்து அதிகமா தேவைப்பட்டுச்சு. இதையே நம்ம சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சும்மா 2 ட்ரையலுக்கு 2 தடவை ஒரு ஏரியாவுக்கும் இன்னொரு ஏரியாவுக்கும் விட்டுட்டு போனாங்க. இப்ப பாக்குற கேபிள் கார் வந்து ரொம்ப சுருங்கி இருக்கு. இது வந்து முக்கியமான வழித்தடங்கள்ல வந்து இப்போதைக்கு இயங்கிட்டு இருக்கு. இது பெரும்பாலும் உள்ளூர் வாசிகளும் பயன்படுத்துறாங்க. அதே போல இங்க வந்து சுற்றுலா பயணிகளும் அதிக அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு ஜாலி ரைடா போயிடுறதுக்கு இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஜாலி ரயில்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டெஸ்டினேஷன் வந்து இன்னொரு டெஸ்டினேஷன் போவாங்க. இதுக்காக கியூ எல்லாம் நின்றுட்டு இந்த கேபிள் கார்ல ஏரியா ஆகணும்னு சொல்லிட்டு போவாங்க. நம்ம ஊர்ல வந்து படியில் பயணம் நொடியில் மரணம் அப்படின்னு வாசகங்கள்லாம் வந்து பேருந்துல எழுதியிருப்பாங்க. இங்க வந்து படியில பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட வடிவமைக்கப்பட்ட கேபிள் கார். ஏன்னா இங்க இருந்து ஒரு 100 மீட்டர்ல இன்னொரு ஏரியா வந்துடும், அங்கிருந்து 300 மீட்டர்ல இன்னொரு ஏரியா வந்துடும். அதுக்காக உள்ள போயிட்டுலாம் வர முடியாது அப்படின்றதுக்காக படியிலே தொங்கிட்டு டிக்கெட் எடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு இறங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு வடிவமைக்கப்பட்ட கேபிள் கார் தான் இந்த மாதிரி ஒரு கார். இதை நம்ம வந்து நல்லா சுத்தி பார்க்கலாம் வாங்க.
இது பவுல் ஸ்ட்ரீட்ல ஒரு 3 கேபிள் கார் வழித்தடங்கள் இருக்கு இல்லையா, பவுல் ஸ்ட்ரீட். இது பவுல் ஸ்ட்ரீட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அங்கேருந்து வர்ற ட்ரெயின் வந்து இந்த ரவுண்டுக்குள்ள வந்து முடியும். ரவுண்டுக்குள்ள வந்த உடனே ஒரு டேர்ன் பண்ணி திருப்பி போகும். மித்ததெல்லாம் வந்து நம்ம எம்பயர் ஸ்டேஷன் வந்து பார்த்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் மாறும், அப்படியே வந்து ட்ராக் வந்து மாறும். ஆனால் இங்கே வந்து இப்படி வந்துட்டு ஒரு ரவுண்டு அப்படியே ஒரு சுற்று சுற்றும். வாங்க பார்க்கலாம்.
தள்ளு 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 தள்ளு.
கியர் சிஸ்டம் கியர் சிஸ்டம், அந்த கியர் சிஸ்டம் தான் அங்கே ஒரு மிஷின் இருக்கு, அங்கே நம்ம பார்க்கலாம். அதை ஒரு நாள் பார்ப்போம், அதை இன்னொரு வீடியோவில் சொல்கிறோம். இந்த கியர்
குளவி கூட்ட கரைச்சு விட்ட மாதிரி உயின்னு ஒரு சவுண்டு தான் மாப்பிள கேக்குது. ஐயோ ஐயோ, போச்சு போச்சு.
சிஸ்டம் வந்து அதில் ஒன்லி கியர் சிஸ்டம் வந்து கியர் மட்டும் தான் போடுவாங்க. மற்றபடி ஆப்ரேஷன் எல்லாம் வேற ஒரு அதை வந்து பார்க்கலாம். வந்து பழைய
There next to the white Subaru, catch it going north, then come back.
gear தான் போடுறாங்க. ஒன்று பிரேக்
All right? You're welcome.
Start பண்ணுறாங்க. ஸோ சிக்னல் பார்க்குறாரு. சிக்னல் பார்த்துட்டு ஓகே ரெடி ஆயிடுச்சு.
Welcome.
Yeah 3 பேர் yeah start waiting for signal. So signal yeah signal பார்க்குறாரு. சிக்னல் வந்து ரெட்டாக தான் இருக்குது. சிக்னல் வந்து ஃபுல்லாக ரெட்டு தான். சிக்னல் ரெட்டாக இருக்குது. ஓகே சிக்னல் போகிறாங்க. ஓகே போட்டாச்சு. ஸ்டார்ட்.
பாருங்க எவ்வளோ நல்லா அப்படியே மெதுவாக போயிட்டு இந்த சறுக்குலலாம் வந்து நிப்பாட்ட மாட்டாங்க. இந்த மாதிரி நடு ரோட்டில் தான் நிப்பாட்டுவாங்க. இங்கே வந்து ஸ்டாப்பில் நடு ரோட்டில் தான் நிப்பாட்டுவாங்க. அதாவது ஸ்ட்ரீட், அதாவது ரொம்ப சறுக்குலாம் ஸ்டாப் போயிட்டே இருக்கும். அங்கே வேற எங்கேயுமே நிப்பாட்ட மாட்டாங்க. நாங்கள்
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விடு.
யா ஆனியன்.
நான்
அப்போ பாத்ரூம்ல தான்.
கெச்சப் ஊற்ற சொல்லியிருக்கேன். Okay, thank you. அப்பா சிக்கன் சாசேஜ் இருக்கு, சாப்பிட்டுக்கிட்டே.
போச்சே போச்சே, ஐயோ போச்சே.
சிக்கன் சாசேஜ் சிக்கன் சாசேஜ் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுக்கிட்டே நம்ம ஒரு ரவுண்டு. அப்பா அருமை அருமை, சூப்பர். கேபிள் காரை பற்றி பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இன்னும் பல அரிய தகவல் தெரியறதுக்கு நீங்க கவட்டை டாக்ஸை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம். உங்க மேலதிகமான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது, ஆலோசனைகளும் வரவேற்கப்படுகிறது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.